தாத்தா வணக்கம். நேத்து நீங்க இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்களா? இந்த இடத்துல என்ன நடந்தது?
11:30 மணிக்கு வந்தேங்க. இந்த மருந்து கடையில் மருந்து பல்பொடி வாங்கலான்ட்டு வந்தேன். கடை திறக்கல. இது சைக்கிளில் வந்தேன். எங்கள் பாப்பா சைக்கிள் வந்து பள்ளிக்கூடம் போகிற பாப்பா, அந்த சைக்கிளை உள்ளே நிற்கிது இப்போ. அந்த சைக்கிள் நிறுத்திட்டு மருந்து கடை சரி கொஞ்ச நேரத்துக்குள்ள திறந்துருவாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணினேன். திறக்கவே இல்லை. வா நேரம் ஆவ ஆவ 11:30லேருந்து ஒரு 1:30 வரைக்கும் கும்பல் தாங்க முடியல. தாய்மார்கள்லாம் வந்து இங்கே குழந்தைகளை வச்சுக்கிட்டு பால் கொடுக்கறதுக்காக அப்படியே அந்த படியில் நெட்லையும் உட்காந்துருந்தாங்க. நானும் இடம் கொடுத்தேன். இந்த டிச்சு பக்கத்துலேயே ஓடுது. அதில் வந்து ஒரு 4-5 பேர் உளுந்து உளுந்து எந்திரிச்சு போனாங்க.
இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் நிக்க முடியும்? கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இங்க நிக்கிறதுக்கு சுத்தமா இடமே இல்ல. எங்கிட்டுமே மக்கள்னால நகரவே முடியல. அதுதான் ஒரு விஷயம். நாங்க இருந்த இடத்துல நெருக்கிறாங்க.
அந்த இடத்துல.
வரும்போதெல்லாம் வழி விட்டாங்க.
ஆமாம்,
இன்னொன்னு, கீழே என்ன நடக்குதுன்றது அவருக்கு தெரியாது. அவர் என்ன நினைப்பாரு, மக்கள் வந்து நம்மளே பாக்குற ஆர்வத்துல கத்துறாங்கன்றதுதான் அவரு நினைப்பாரு. அவங்க அப்பயுமே அவர் கணிச்சு அவ்வளவு வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்தாரு. அவர் பேசவே விடல.
நான் அப்பயுமே சொல்லி அவர் ஜெகதீஷ் ஆதவர்ஜுனன் அண்ணன் அவங்களெல்லாம் வந்து அவரையுமே வந்து போய் என்ன நடந்திருக்கு என்னன்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க நாங்கள். அதனால தான் அதை சொன்னக்கப்புறம் தான் ரிப்போர்ட்டிங் வந்தோடனே தான் உடனே கட் பண்ணிட்டு மூவ் ஆனாங்க. ஆனால் மூவ் ஆனதுலேயும் ஒரு வகையில் நல்லது தான்.
கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பரப்புரையின் போது என்ன நடந்தது என்பது குறித்து கள விவரங்களை அங்கிருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எமது செய்தியாளர் செய்தி சேகரித்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிறது. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தெரிவித்து வருகிறார்கள். கள சூழல் எப்படியாக இருந்தது, எவ்வளவு நெருக்கடியாக அந்த களமானது காணப்பட்டது, நெருக்கடியான ஒரு இடம் என்பதை மீண்டும் மீண்டும் அங்கிருந்த மக்கள் தெரிவித்து வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பரப்புரையின் போது 39 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய சூழலில் 100க்கும் மேற்பட்டோர் நேற்று மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் பல பேர் கவலைக்கிடமாக இருந்த சூழலில் அவர்களில் 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது ஒரு துயர சம்பவமாகவே பார்க்கப்படுகிறது. தமிழகத்தையே உலுக்கி மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக இருக்கிறது. நேற்று நடந்த அந்த ஒரு சம்பவமானது கரூர் விஜய் பிரச்சாரத்தின் போது 39 பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த சம்பவமானது பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் பார்க்க போனால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் உயிரிழந்திருக்கிறார்கள். பல குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என 39 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்த சூழலில் இன்னும் பல்வேறு நபர்கள் சிகிச்சையில் இருக்கிறார்கள். இருவர் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது.
இந்த மருந்து கடையில் மருந்து பல்பொடி வாங்கலான்ட்டு வந்தேன். கடை திறக்கல. இது சைக்கிளில் வந்தேன். எங்கள் பாப்பா சைக்கிள் வந்து பள்ளிக்கூடம் போகிற பாப்பா, அந்த சைக்கிளை உள்ளே நிற்கிது இப்போ. அந்த சைக்கிள் நிறுத்திட்டு மருந்து கடை சரி கொஞ்ச நேரத்துக்குள்ள திறந்துருவாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணினேன். திறக்கவே இல்லை. ஆவா நேரம் ஆவ ஆவ 11:30லேருந்து ஒரு 1:30 வரைக்கும் கும்பல் தாங்க முடியல. தாய்மார்கள்லாம் வந்து இங்கே குழந்தைகளை வச்சுக்கிட்டு பால் கொடுக்கறதுக்காக அப்படியே அந்த படியில் நெட்லையும் உட்காந்துருந்தாங்க. நானும் இடம் கொடுத்தேன். இந்த டிச்சு பக்கத்திலே ஓடுது. அதில் வந்து ஒரு 4-5 பேர் உளுந்து உளுந்து எந்திரிச்சு போனாங்க.
இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் நிக்க முடியும்? கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்சம் பேர் வந்திருக்காங்க. இங்க நிக்கிறதுக்கு சுத்தமா இடமே இல்ல. எங்கிட்டுமே மக்கள்னால நகரவே முடியல. அதுதான் ஒரு விஷயம். நாங்க இருந்த இடத்துல நெருக்கிறாங்க, வரும்போதெல்லாம் வழி விட்டாங்க.
அந்த இடத்துல. ஆமா,
இன்னொன்னு கீழே என்ன நடக்குதுன்றது அவருக்கு தெரியாது. அவர் என்ன நினைப்பாரு, மக்கள் வந்து நம்மளே பாக்குற ஆர்வத்துல கத்துறாங்கன்றதுதான் அவரு நினைப்பாரு. அவங்க அப்பயுமே அவர் கணிச்சு அவ்வளவு வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்தாரு. அவர் பேசவே விடல.
நான் அப்பயுமே சொல்லி அவர் ஜெகதீஷ் ஆதவர்ஜுனன் அண்ணன் அவங்களெல்லாம் வந்து அவரையுமே வந்து போய் என்ன நடந்திருக்கு என்னன்னு பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க நாங்க. அதனால தான் அதை சொன்னதுக்கப்புறம் தான் ரிப்போர்ட்டிங் வந்தோடனே தான் உடனே கட் பண்ணிட்டு மூவ் ஆனாங்க. ஆனால் மூவ் ஆனதுலேயும் ஒரு வகையில் நல்லது தான்.